ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வாங்க ரொம்ப நாளுக்கு அப்புறம் லஞ்ச் பாக்ஸ்க்கு என்னென்ன சமையல் சமைச்சுன்னு சொல்லி பார்க்கலாங்க. குட்டீஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா டென் டேஸ் போல லீவ் இருந்துச்சுங்க. லீவ்ல வந்து சூப்பரா வந்து குட்டீஸோட சேர்ந்து நாங்களும் வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா ரெஸ்ட் எடுத்து என்ஜாய் பண்ணியாச்சுங்க. இன்னைக்கு காலையில மார்னிங் பாத்தீங்கன்னா நாலு மணிக்கெல்லாம் எழுந்தாச்சுங்க. எழுந்து குளிச்சுட்டு சமையலெல்லாம் சமைச்சு பாத்தீங்கன்னா டைம் வந்து இப்போ ஏழு மணி போல ஆயிடுச்சுங்க. இப்போ வாங்க குட்டீஸ்க்காக என்னென்ன சமையல் சமைச்சு வச்சிருக்கேன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. எனக்கும் பிடிக்குங்க, குட்டீஸ்க்கும் ரொம்ப பிடிக்கும். ஃபர்ஸ்ட் எப்பயும் போல சாதம் சொல்லி பார்க்கலாங்க. எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா சாப்பிட்டாங்க. அதனால தாங்க சாதம் கம்மியா இருந்து சாதம் வந்து கொஞ்சம் கம்மியா தாங்க வச்சிருக்கிறேன் இன்னைக்கு. அடுத்ததா வந்து சப்பாத்தி செஞ்சு வச்சிருக்கிறாங்க. சப்பாத்தி பாருங்க, நல்லா சாஃப்டான சப்பாத்திங்க. நல்லா வந்து பூ போல இருக்குங்க. இந்த சப்பாத்தி மாவு எப்படி பிசைஞ்சு எப்படி சப்பாத்தி செய்யறதுன்னு சொல்லி நம்ம சேனல்ல வீடியோஸ் இருக்குங்க, பாருங்க. எந்த அளவுக்கு வந்து ரொம்ப சாஃப்டா இருக்குங்க. மதியம் சாப்பிடுற வரைக்குமே நல்லா சாஃப்டா இருக்கும். அடுத்ததா வாங்க சப்பாத்திக்கு ஏத்த மாதிரி என்ன குழம்பு செஞ்சுருக்கேன்னு சொல்லி பாக்கலாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா மட்டன் குழம்புங்க. மட்டன் குழம்பு நேற்று வச்சு குழம்பு கொஞ்சம் இருந்துச்சு, அதே வந்து வச்சாச்சுங்க. இதுவும் பாத்தீங்கன்னா நம்மளுடைய சப்பாத்திக்கும் நல்லா இருக்கும், சாதத்துக்கும் நல்லா இருக்குங்க. அப்பாக்காக எடுத்து வச்சிருக்கேங்க. இது வந்து தோசைக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா தக்காளி பஜ்ஜி மாதிரி வச்சுட்டாங்க. தக்காளி தக்காளி பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு நல்லா வே வேக வச்சுட்டு கடையிறது ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. இது சாதத்துக்கும் நல்லா இருக்கும், சப்பாத்திக்கும் நல்லா இருக்குங்க. ரொம்ப அருமையான டேஸ்ட்ல இன்னைக்கு வந்திருக்கு. இதெல்லாம் செஞ்சுட்டு பாத்தீங்கன்னா லாஸ்டா நம்ம சட்டியில போட்டு வந்து கடைஞ்சி எடுத்துங்க. ரொம்ப டேஸ்டா இருக்கும். கண்டிப்பா வந்து நம்ம சேனல்ல இருக்கு, பாருங்க. அடுத்ததா வாங்க இப்போ வந்து லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் பேக் பண்ணி வச்சுக்கலாம். சாதம் வச்சுக்கிறேங்க. சாதம் வந்து இன்னைக்கு கம்மியா தாங்க செஞ்சிருக்கேன். ஏன்னா வந்து மதியம் போல நம்ம களி செய்ய போறோம். ஈவினிங் போல குட்டிஸ் வரச்சுக்குள்ளே நம்ம சுட சுட செஞ்சு வைக்கலாம்னு சொல்லி வந்து கம்மியா தாங்க செஞ்சு வச்சிருக்கிறேன். ஏன்னா இந்த லீவ்ல வந்து பாத்தீங்கன்னா நல்லா சுட சுட சாப்பிட்டு பழகிட்டு கொஞ்சம் ஆறுக்கான சாப்பாடை சாப்பிடணும்னா அவங்களுக்கே கொஞ்சம் கஷ்டமா தாங்க இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா ஈவினிங் போல வரத்துக்கு சுட ரைஸ் வச்சுக்கலாம்னு சொல்லி கம்மியாவே வந்து வச்சுட்டாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கவினோட பாக்ஸுங்க. இது வந்து குழம்பு போட்டு வச்சுக்கலாம். தண்ணீர் கொஞ்சமா போட்டுக்கிறேன், நிறைய தான் இருக்கு. அவ வந்து அந்த அளவுக்கு வந்து சாப்பிட மாட்டா. குழம்பு எப்பயுமே கம்மியா தாங்க சாப்பிடுவா. சமையலுக்கு வந்து சப்பாத்தி போட்டு வச்சுக்கிறாங்க. எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் தாங்க சப்பாத்தி அந்த அளவுக்கு வந்து சாப்பிட மாட்டாங்க. இது எல்லாருமே வந்து சப்பாத்தி வந்து நல்லாவே பிடிக்குங்க, நல்லா சாப்பிடுவாங்க விரும்பி. இது வந்து பாத்தீங்கன்னா அஞ்சுகாவோட பாக்ஸுங்க. அஞ்சுகாவுக்கு சப்பாத்தினா ரொம்ப பிடிக்குங்க. ஆல் டைம் ஃபேவரட் சப்பாத்தி. எனக்கும் வந்து பாத்தீங்கன்னா சப்பாத்தி பிடிக்கும், அஞ்சுகாவுக்கும் வந்து சப்பாத்தி பிடிக்குங்க. நல்லாவே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளவுதான், சப்பாத்தி வந்து போட்டு வச்சுட்டாங்க.
நிதிஷ்க்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்டா இன்னைக்கு சப்பாத்தி கேட்டுக்கிறாங்க. எனக்கே கொஞ்சம் ஆச்சரியமா தாங்க இருக்கு. அவன் வந்து சப்பாத்தி பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து சாப்பிட மாட்டான். இது வந்து கவினோட பாக்ஸ்க்கு வந்து தக்காளி தொக்கு மாதிரி செஞ்சுக்கிறேன். தக்காளி தொக்குன்னு சொல்லலாம், தக்காளி பஜ்ஜின்னு சொல்லலாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். அவனுடைய பாக்ஸுக்கும் வந்து பாத்தீங்கன்னா தக்காளி தொக்கு போட்டு வச்சுட்டேன். அடுத்து வந்து ஹன்சிகாவோட பாக்ஸுங்க. அவளுக்கும் கொஞ்சம் அதிகமாவே வச்சுக்கிறேன். அவங்க ஃப்ரெண்ட்ஸோட வந்து ஷேர் பண்ணி சாப்பிடுவாங்க. இது வந்து கரெக்டா இருக்குங்க. அடுத்து யாரோட பாக்ஸ், இது வந்து நிதிஷ்துங்க. நிதிஷ்தும் வந்து கொஞ்சம் போட்டு வச்சுக்கிறேன். அவ்வளவுதான்ப்பா, அவ்வளவுதான்ப்பா. சூப்பரா வந்து லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணிட்டேங்க. இன்னைக்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்குங்க எனக்கு. ஏன்னா டெய்லி வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நாமளே சமைச்சு நாமளே வந்து பிளேட்ல போட்டு சாப்பிட்டுட்டு இருந்தோங்க. இன்னைக்கு லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்றது எனக்கு கொஞ்சம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குங்க. அப்படியே வாங்க இன்னொரு டைம் என்னென்ன சமையல் சமைச்சேன்னு சொல்லி பாக்கலாங்க. சாதம், சப்பாத்தி செஞ்சிருந்தேன், கறி குழம்பு கொஞ்சம் இருக்குது, தக்காளி தொக்கு மாதிரி செஞ்சுட்டாங்க. இன்னைக்கு இதெல்லாம் தாங்க ரொம்ப சிம்பிளான சமையல் சமைச்சேன். நாளைக்கு என்ன சமையல் சமைக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ பாக்குறவங்க கமெண்ட் பண்ணுங்க. அதே சமையல் வந்து நாளைக்கு வந்து சமைச்சு பார்க்கலாங்க. அடுத்ததா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பாய். வாங்க சாப்பிடலாம்.